ஐம்பது வருடம் பாரம்பரியமிக்க Mylapore ஸ்ரீ விஜயா ஸ்டோரில் நவராத்திரிக்கு தேவையான கொலுப்படி, கொலு பொம்மை, சுமங்கலி செட், ரிட்டர்ன் கிஃப்ட் என அனைத்தும் மலிவான மற்றும் ஹோல்சேல் விலைகளில் கிடைக்கும். இந்த நவராத்திரிக்கு விஜயம் செய்ய ஸ்ரீ விஜயா ஸ்டோருக்கு வாங்க.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
இப்போ இந்த மாலை அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல சார், இந்த மாலை அமாவாசையில வேற என்ன ஸ்பெஷலா இருக்கு?
அமாவாசையிலே விசேஷமான அமாவாசை வந்துட்டு மூணு அமாவாசை. ஆடி அமாவாசை ஃபர்ஸ்ட், அதுக்கு அடுத்து என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இப்போ வர இந்த புரட்டாசி அமாவாசை. அதுக்கு அதான் புரட்டாசி அமாவாசைங்கிறதா மாலை மாலை அமாவாசை.
மாலை
அங்க வந்துட்டு அதாவது கிளம்புற நாள் தான் வந்துட்டு ஆடி அமாவாசை. இங்க அவங்க வந்து சேரற நாள் பிண்டம் வச்சு செய்வோம் பாத்தீங்களா, தர்ப்பணம். சோ இந்த சேரற நாள் தான் வந்துட்டு ரொம்ப மிக முக்கியமான நாள் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா தை அமாவாசை. ஆனா புரட்டாசி அமாவாசை வந்துட்டு ஸ்கிப் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம முன்னோர்கள் அந்த டைம் தான் இங்க இருக்காங்க, பூமியில இருக்காங்க. சோ பூமியில இருக்காங்க அந்த டைம். சோ அதனாலதான் இந்த புரட்டாசி மாதம் வர வந்துட்டு மகளை அமாவாசை வந்துட்டு ரொம்ப விசேஷமான காரணம். ஏன்னா நம்ம எந்த கடனை தீக்கிறோமோ தீக்கலையோ கண்டிப்பாக பித்ரு கடனை தீத்தாதான் நமக்கு வந்துட்டு வாழ்க்கையில வந்துட்டு அடுத்த படியை நோக்கி நீங்க முன்னேற முடியும். பஞ்சபூதத்துல உகந்தது வந்துட்டு எல்லாமே அடங்குன இடம் என்னன்னு கேட்டீங்கன்னா மொட்டை மாடி. ஆகாயம், பூமி, நிலம், நீர், காற்று எல்லாமே அந்த இடத்துல இருக்கும். ஸோ நீங்க மொட்டை மாடிக்கு மொட்டை மாடிக்கு போயிடுங்க. மாலை அமாவாசையை நீங்க வந்துட்டு செஞ்சீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க நூறு சதவிகித பலன் இல்லை, ஆயிரம் சதவிகித பலன் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். நெல் வந்துட்டு எல்லாமே பஞ்சபூதத்துல விளையக்கூடிய ஐட்டம் தான் நெல். நீர், நிலம், நெருப்பு, காத்து எல்லாத்தையும் சேர்ந்து விளையிறது தான் நெல்.
நிலம், காற்று எல்லாமே.
ஸோ இந்த பஞ்சபூதத்தையும் நீங்க அந்த டைம் வந்துட்டு தானம் பண்ற போல ஒரு அமைப்பு. அன்னைக்கு பசுமாட்டுக்கு ஒரு நவதானியம் கொடுப்பது மிக விசேஷம். மாட்டுக்கு வந்துட்டு தவிடு வாங்கி கொடுங்க, மாட்டுக்கு அன்னைக்கு தீவனம் கொடுங்க. நவதானியம் ரொம்ப விசேஷம். அவுத்திக்கீரை கொடுக்கறதுனால நீங்க வந்துட்டு உங்களுக்கு புண்ணியம் வந்து சேர்ந்துன்னு நினைக்காதீங்க. அவுத்திக்கீரை கொடுத்தீங்கன்னா அது உடம்புக்கு தான் ஒத்துக்காம போயிடும். அவுத்திக்கீரை வந்துட்டு it's like a medicine. மாலை அமாவாசை அன்னைக்கு நீங்க மத்த தெய்வத்தை கும்பிடுறீங்களோ கும்பிடலையோ, கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு மாலை அமாவாசை அன்று மிக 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 முக்கியம். ஒரு செப்பு பாத்திரத்தை தண்ணி வச்சிருங்க, அதை வந்துட்டு மாவளையை சுருக்கிடுங்க, அதை குலதெய்வமா நினைங்க, முழு பலன் அது கொடுக்கும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினந்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு பால உபாசகர் ஜெம் கார்த்திக் ஐயா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய விஷயங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கு மேடம்.
ஆஹ் நவராத்திரி ஆரம்பிக்க போகுது.
ஆமாம் மேடம்.
நவராத்திரி அப்படின்ன உடனே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருது அமாவாசை அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ஆமாம் மேடம்.
நார்மலாவே அமாவாசை அப்படின்னா கொஞ்சம் ஸ்பெஷல் தான். இப்போ இந்த மாலை அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல சார், இந்த மாலை அமாவாசையில வேற என்ன ஸ்பெஷலா இருக்கு சார்?
ஆமாம் மேடம். ஆக்சுவலாக அமாவாசை அப்படின்னு சொன்னாலே மாதம் மாதம் வர அமாவாசை வந்துட்டு எல்லாருமே கண்டிப்பாக வந்துட்டு அந்த குறிப்பிட்ட நாளில் வந்துட்டு வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி கொஞ்சம் அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்போம். அமாவாசை அப்படின்போது முன்னோர்கள் நினச்சி பண்ணக்கூடிய ஒரு சில விஷயங்கள்.
ம்
அமாவாசையிலே விசேஷமான அமாவாசை வந்துட்டு மூணு அமாவாசை.
ம்
ஆடி அமாவாசை ஃபர்ஸ்ட்.
ம்.
அதுக்கு அடுத்து என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னீங்கன்னா இப்போ வர இந்த புரட்டாசி அமாவாசை. அதுக்கு அதான் புரட்டாசி அமாவாசைங்கிறது தான் மாலை மாலை அமாவாசை.
மாலியம்.
அதுக்கு அடுத்து வர்றது வந்துட்டு தை அமாவாசை.
ம்.
இது எல்லாத்துக்குமே ஒரே கனெக்டான ஒரு லிங்க் இருக்கு. இது வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியாது.
என்னது சார்? ஆ.
என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடி அமாவாசை அன்னைக்கு தான் நம்ம முன்னோர்கள் வந்துட்டு கிளம்புறாங்க. யாரு அவங்களோட உறவினர்களை எல்லாம் பார்க்க நமக்கு என்ன அந்த தர்ப்பணம் பண்றாங்களா பண்ணலையா அப்படின்னு நம்ம அங்கேருந்து பித்ருக்கள் வந்துட்டு கிளம்பி வராங்க.
உறவினர்களை.
கிளம்புற நாள் வந்து சேர்ற நாள் தான் வந்துட்டு புரட்டாசி அமாவாசை.
ஓ,
திரும்பி இங்கேருந்து போய் ரிட்டர்ன் போகிற நாள் தான் தை அமாவாசை.
தை அமாவாசை.
ஸோ எவ்வளோ இந்த மூணு அமாவாசைக்கு ஏன் முக்கியத்துவம் இப்போ தெரிஞ்சிச்சா உங்களுக்கு?
ம் ம்.
இந்த மூணு அமாவாசையும் வெறும் எல்லாம் நினச்சிக்கிறோம் வெறும் பித்ருக்கள்னு. பித்ருக்கள் கிடையாது. நம்ம நண்பர்களை இறந்து போனவர்கள், நம்மளுடைய மூதாதையர்கள், நம்மளோட ஆசிரியர்கள் இருக்காங்க, குருநாதரா நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அவங்க கூட நம்ம வந்துட்டு தர்ப்பணம் செய்யலாம். அவங்கள கூட நம்ம நினைச்சு வழிபாடு செய்யலாம். அவங்க
இந்த அமாவாசைகள் மூணுமே ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லியிருந்தீங்க. இந்த மூணு அமாவாசைகள்ல ரொம்ப உகந்தது அப்படின்னா மாலி அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க சார். ஏன் சார் அந்த தனித்துவம் மாலி அமாவாசைக்கு இருக்கு?
ஆமாம் மேடம், என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்.
ம்.
அங்கே வந்துட்டு அதாவது கிளம்புற நாள் தான் வந்துட்டு ஆடி அமாவாசை.
ஆடி அமாவாசை.
இங்கே அவங்க வந்து சேர்ற நாள் என்ன சேர்றது அந்த நமக்கு அவங்க நம்ம அந்த பிண்டம் வச்சு செய்வோம் பார்த்தீங்களா தர்ப்பணம்.
ம்.
ஸோ இந்த சேர்ற நாள் தான் வந்துட்டு ரொம்ப மிக முக்கியமான நாள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா தை அமாவாசை தான். இது எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா நம்ம ஆவணி மாதம் வருது பார்த்தீங்களா, அந்த பிரதமையிலேருந்து ஆரம்பிக்குது. பிரதமையிலேருந்து பதினஞ்சு நாள் வந்துட்டு மாலை மாலைய பட்சம்னு பேர்.
ம்.
அது நிறைய ப்ரொனன்சியேஷன் மாறும். மாகலைய பட்சம்னு சொல்லுவாங்க, மாலைய பட்சம்னு சொல்லுவாங்க. இந்த பதினஞ்சு நாளும் வந்துட்டு ரொம்ப விசேஷமான நாட்கள். ஸோ அந்த டைம் தான் உங்களுக்கு வந்துட்டு நவராத்திரியும் வந்துட்டு உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிற காரணம் இதுதான் உங்களுக்கு. ஸோ அமாவாசையிலே விசேஷமான அமாவாசை ஏன் வந்துட்டு மாலை அமாவாசைக்கு சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு நம்ம இப்போ தை அமாவாசையை வந்துட்டு விட்டுடுவோம். சம்டைம்ஸ் ஆடி அமாவாசையை விட்டுருவோம்.
ம்.
ஏன் நான் வந்துட்டு தை ஆரம்பிக்கிறேன்னா நமக்கு மாத வருடம் வந்துட்டு அங்கே தான் பிறக்குது.
ம்.
ஸோ தை அமாவாசை நிறைய பேர் ஸ்கிப் பண்ணிவிடுவோம். அப்புறம் மாத மாதம் மாதம் வர அமாவாசையை ஸ்கிப் பண்ணிவிடுவோம். சம்டைம்ஸ் வந்துட்டு ஆடி அமாவாசையும் நம்ம வந்துட்டு ஸ்கிப் பண்ணிவிடுவோம் நம்ம.
ம்.
ஆனால் புரட்டாசி அமாவாசை வந்துட்டு ஸ்கிப் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம முன்னோர்கள் அந்த டைம் தான் இங்கே இருக்காங்க, பூமியில் இருக்காங்க.
ம். ம்.
ஸோ பூமியில் இருக்காங்க அந்த டைம். ஸோ அதனால தான் அந்த புரட்டாசி மாதம் வர வந்துட்டு மகளை அமாவாசை வந்துட்டு ரொம்ப விசேஷமான காரணம். ஸோ அந்த டைம் வந்துட்டு தர்ப்பணம் வந்துட்டு, அதாவது நீங்கள் மாத அமாவாசைக்கு தர்ப்பணம் பண்ணலனாலும் பரவாயில்ல, தை அமாவாசைக்கு தர்ப்பணம் பண்ணாவிட்டாலும் பரவாயில்லை, பரவாயில்லன்னு கிடையாது, ஸ்கிப் ஆகிடும்.
ம். ம்.
நிறைய பேர் மறந்துடுவாங்க, சூழ்நிலைகள் முடியாமல் போயிடும்.
ம்.
நீங்கள் வந்துட்டு அதே போல் ஆடி அமாவாசைக்கு முடிய முடிய முடியலனாலும் தவறு கிடையாது. ஆனால் கண்டிப்பாக இந்த அமாவாசைக்கு நீங்கள் வந்துட்டு விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அந்த பித்ரு கடன் வந்துட்டு தீரவே தீராது.
ஓ.
ஏன்னா நம்ம எந்த கடனை தீக்கிறோமோ தீ தீக்கலையோ, கண்டிப்பாக பித்ரு கடனை தீர்த்தாதான் நமக்கு வந்துட்டு வாழ்க்கையில வந்துட்டு அடுத்த படியை நோக்கி நீங்கள் முன்னேற முடியும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த இடத்துல பித்ருன்னா நம்ம முன்னோர்கள், நம்மளோட ஆனால் இறந்து போன அப்பா அம்மா தாத்தா பாட்டி மட்டும் கிடையாது, நீங்கள் எல்லாருமே நினச்சி போயிடலாம். நம்மளோட உற்ற நண்பர்கள், ஆசிரியர்கள், முதியோர்கள், நம்மளோட ஆசான், குருநாதர்கள், நீங்கள் குருவா வழிபடுற ஞானிகள், ஸோ எல்லாருக்குமே நம்ம வந்துட்டு பண்ணலாம் இந்த இதை.
ஆசிரியர்.
உங்களுக்கு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்துட்டு ஆத்மார்த்தமாக டெடிக்கேஷனோட இவங்களுக்கு நீங்கள் பண்ணுறீங்களோ அதோட பிரதிபலன் வந்துட்டு அருமையாக இருக்கும். அந்த ஒரு காரணம் தான் மாலை அமாவாசைக்கு அவ்வளோ விசேஷம் உங்களுக்கு.
இந்த மாலை அமாவாசைக்கு எல்லாருமே இந்த விஷயத்தெல்லாம் மறக்காம பண்ணிடுங்க அப்படின்னா என்ன சொல்லுவீங்க சார்?
தர்ப்பணம் பண்ணுறது தான் மேடம்.
ம்.
ஆக்சுவலாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்துட்டு ரொம்ப ட்ரெண்ட் வீட்டு வாசல்லே பண்ணுறாங்க நிறைய பேர். ஆக்சுவலாக தர்ப்பணம் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீர் ஓடுற இடத்துல தான் பண்ணணும்.
ம்.
ஸோ இன்னைக்கு ட்ரெண்டு மாறிடுச்சு. ஏன்னா எல்லாமே நீர் நீரோட்ட நீர் ஓட்டம் இருக்கிற இடத்த நோக்கி போக முடியாது. ஏன்னா ஒரு சில இடத்துல தான் நீர் ஓட்டம். நம்ம Chennai பிரச்சனை கிடையாது, கடல் இருக்குது, இங்கே ஆறு சம்மந்தமான விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் ஒரு சில விஷயத்தில் வந்துட்டு குளம் தான் இருக்கும். ஸோ அந்த நீர்நிலை வந்துட்டு கண்டிப்பாக முக்கியம்.
ம்.
நம்ம ஓடுற நீரை கூட விட்டுடலாம், ஆனால் நீர்நிலை கண்டிப்பாக அவசியம். ஒரு ஆறு, குளம் அப்படி எதுவுமே எல்லாம் ஒரு கிணத்தடியில் பண்ணுங்க. ஆமாம், கிணத்தடியில் பண்ணலாம். நிறைய பேர் நினச்சிப்பாங்க நீங்கள் வந்துட்டு ஆறை நோக்கியோ குளத்தை நோக்கியோ கோயிலை நோக்கியோ தான் போகணும்னு அவசியம் கிடையாது. கிணறோட அந்த இது இருக்கு பாருங்க, முந்தியெல்லாம் கிணறு வச்சிருந்தீங்கன்னா அது பக்கத்தில் ஒரு சிமெண்ட் போட்டு காரை போட்டு வச்சிருப்பாங்க.
கரெக்ட். ம். ம்.
அந்த சிமெண்ட் கிணத்தடியில கூட நீங்கள் பண்ணலாம் நீங்கள். ஸோ உங்களுக்கு தர்ப்பணம் வந்துட்டு அந்த நாள் பண்ணுவது மிக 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 உகந்தது உங்களுக்கு. ஸோ தர்ப்பணம் நான் என்னால் பண்ண முடியல சார், எனக்கு எதுவுமே விசேஷம்லாம் நீங்கள் நம்ப மாட்டீங்க. நீங்கள் வந்துட்டு நம்ம ஏற்கனவே சொல்லுவோம், இந்த பிரபஞ்சம் பஞ்சபூதத்திலே உகந்தது வந்துட்டு எல்லாமே அடங்குன இடம் என்னன்னு கேட்டிங்கன்னா மொட்டை மாடி. ஆகாயம், பூமி, நிலம், நீர், காற்று எல்லாமே அந்த இடத்துல இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் மொட்டை மாடிக்கு மொட்டை மாடிக்கு போயிடுங்க. மொட்டை மாடியில் உட்காந்து கூட நீங்கள் தர்ப்பணம் பண்ணலாம். நீர்நிலைகள் வந்துட்டு மிக மிக அவசியம். ஸோ நீர்நிலைகள் இல்லை சார், எனக்கு இல்லை, டைம் இல்லை சார், டைம் ஸ்லாட் இல்லை, நான் என்னால் இங்கே போக முடியாது சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் வந்துட்டு ஒரு மொட்டை மாடி வந்துட்டு கண்டிப்பாக இருக்கும்.
கண்டிப்பா.
அந்த இடத்துல அந்த தர்பையும் கருப்பில்லம் தான் இங்கே. அதாவது தர்ப்பணம், மாலை அமாவாசை, கைங்கரியம், அவங்களுக்கு நீங்கள் பரிகாரம் சொன்னீங்கனாலே அந்த இடத்துல ரெண்டே ரெண்டு விஷயம் தான், வேற ஒன்றும் கிடையாது.
ம்.
நீங்கள் அங்கே ஆயிரம் பூஜை பொருள் கொடுக்கலாம், அவங்களுக்கு காணிக்கை நிறையா கொடுக்கலாம், எல்லாம் பண்ணலாம். இந்த இடத்துல மெயினாக ரெண்டே ரெண்டு தான் பிளே ரோல் பண்ணும். ஒன்று தர்பை, இன்னொன்று கருப்பியல்.
தர்பை.
இது ரெண்டு தான் மெயின் மெயின் வந்துட்டு அந்த இடத்துல பிளே ரோல் பண்ணுறது.
ஒவ்வொரு பூஜை எப்பவும் ஒரு ஒரு விசேஷ நாட்கள் அப்பயும் எப்பயும் விரதம் இருக்கிறத நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்றோம் சார். அந்த மாதிரி மாலை அமாவாசைக்கான விரதம் அப்படிங்கிறது ஏதாவது உண்டா?
தாராளமாக இருக்கலாம் மேடம்.
ம்.
நான் இந்த சொன்னேன் பார்த்தீங்களா, பதினஞ்சு நாள் வந்துட்டு உங்களுக்கு ஆவணி மாதம் அந்த பிரதமையிலேருந்து ஆரம்பிக்கிற வந்துட்டு ஆரம்பிக்குது உங்களுக்குன்னு சொன்ன பாருங்க.
ம். ஆரம்பிக்கிறோம்.
இந்த பதினைந்து நாளும் நீங்கள் வந்துட்டு அனுஷ்டானம், விரதம் அனுஷ்டானம் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் நம்ப மாட்டீங்க, உங்களுக்கு நூறு சதவிகிதம் இரட்டிப்பான பலன்கள் கிடைக்கும்.
ம்.
இது ஒன்றும் பெரிய விஷயம். பதினஞ்சு நாள் வந்துட்டு நீங்கள் அனுஷ்டானமாக இருக்குது. அனுஷ்டானம்னா ஒன்றும் கிடையாது, நீங்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் கிடையாது.
ம்.
கொஞ்சம் பயபக்தியோட தூய்மையான ஒரு உள்ளத்தோட ஒரு வேளை சாக்ரிஃபைஸ் பண்ணலாம்.
ம். ம்.
மூணு வேளை சாப்பிட்றதுக்கு பதில் ஒரு ஒரு வேளை இல்லை இரண்டு வேளை சாப்பிட்டுட்டு ஒரு வேளை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு ஆத்மார்த்தமாக நீங்கள் இந்த பதினஞ்சு நாள் இருந்து மாலை அமாவாசையை நீங்கள் வந்துட்டு செஞ்சீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க நூறு சதவிகித பலன் இல்லை, ஆயிரம் சதவிகித பலன் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும்.
ஒரு வேளை. ம்.
ஏன் அப்படின்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த பதினஞ்சு நாள் இந்த இடத்துல பூரா யார் இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா உங்கள் முன்னோர்கள், உங்களுக்கு வேண்டப்பட்டவர்கள், உங்களுக்கு வேண்டியவர்கள், உங்கள் உற்றார் உறவினர்கள் எல்லாருமே அந்த டைம் வந்துட்டு பூமியில தான் இருப்பாங்க. பூமி மட்டும் இல்லை, நீங்க செய்யறீங்களா இல்லையான்னு பாக்குறதுக்கே இருப்பாங்க.
ம்.
ஸோ எவ்வளோ ஒரு அருமையான விஷயம் பாருங்க. அப்போ நீங்க பெருசா பண்ண வேணாம், அவங்களுக்கு பிடிச்ச ஒரு சில விஷயங்களை அந்த டைம் பண்ணுங்க. புரியுதுங்களா? அதுதான் நம்ம என்ன ஒரு பழமொழி கூட சொல்லுவோம், எள்ளும் தண்ணியும் தான் முக்கியம்.
ம்.
தர்பை, எள்ளு, தண்ணி, இது மூன்றும் இந்த மாலை அமாவாசைன்னு கிடையாது.
எல் தண்ணி.
அமாவாசை அப்படின்னீங்கன்னா எள்ளு, தண்ணி, தர்பை, இது மூன்றும் தான் அவசியம். நீங்க வந்துட்டு இதை புரோகிதம், அதை தவிர நான் புரோகிதத்தை வந்துட்டு செய்யக்கூடாதுன்னு சொல்லலை, புரோகிதம் பண்ணி முறையா பண்றது மிக விசேஷம்.
ம்.
ஒரு சிலருக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை நான் போக முடியாது சார், இன்னைக்கு எனக்கு ஹாஃப் அன் ஹவர் தான் டைம், டைம் டென் மினிட்ஸ் தான் இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே மொட்டை மாடி இருக்கு, அப்படின்னா கிணத்தடி இருக்கும்.
ம்.
அந்த கிணத்தடியில வந்துட்டு போயிட்டு நீங்க வந்துட்டு தர்ப்பணம் பண்ணி எள்ளு, தண்ணி, தர்பை போட்டுட்டு கையில இப்படி வச்சுட்டு இப்படிதான் நம்ம சொன்னோம் பாருங்க, தெற்கு திசை, தெற்கு திசை தான் அவங்க வாழற இடம்.
ம்.
நம்ம கிழக்கு வந்துட்டு யாரை கும்பிடுவோம்? கிழக்கு திசையில யாரை கும்பிடுவோம்? கடவுள் எல்லாமே, இயற்கை எல்லாமே கிழக்கு திசை தான்.
கடவுள். ஆ.
நம்ம முன்னோர்கள் எங்க இருக்கு, எங்க வாழறாங்கன்னு நமக்கு ஒரு ஐதீகம்னு கேட்டீங்கன்னா தெற்கு திசையில தான் வாழறாங்க.
தெற்கு திசை.
ஸோ இது பண்ணிட்டு ஆத்மார்த்தமா தெற்கு திசையை நோக்கி சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணிடுங்க. எப்பயுமே ஒரு விஷயம் செய்யுங்க, நீங்க வந்துட்டு சாஷ்டாங்கமா சரண்டர்னு சொல்லுவோம், சரணாகதி.
ஆ.
சரணாகதி மீன் சாஷ்டாங்கம்.
ஓ.
சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணுங்க. உங்களோட பித்ருக்களோட ஆசி கண்டிப்பாக உங்களுக்கு முழு மனதோட நிறைவான பித்ரு ஆசிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
இதை தவிர வந்து நீங்க இந்த மாலை அமாவாசை அன்னைக்கு இந்த விஷயத்தெல்லாம் பண்ண மறந்துடாதீங்க அப்படின்னா என்ன சொல்லலாம் சார் நேயர்களுக்கு?
ஆக்சுவலா வந்துட்டு மாலை அமாவாசை அன்னைக்கு வந்துட்டு எள்ளு தானம், இது எள்ளு இருக்கு பார்த்தீங்களா, நம்ம சொன்னோம் பாருங்க, அது போல எள்ளு தண்ணி இதெல்லாம் பத்தி சொன்னோம்.
ம்.
மாலை அமாவாசைக்கு நீங்க மிக மிக உகந்த தானம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அன்னம் வாங்கி கொடுங்க. ஏழ்மையானவருக்கு அன்னம் வாங்கி கொடுங்க. நெல் இருக்குல்ல, நெல்லுக்கு தெரியுமா?
ம்.
அவங்க நெல்லுனா வந்துட்டு உங்களுக்கு நெல்லுனா தெரியும், அரிசி அதான் முழுசா இருக்கிறது தான் நெல், உங்களுக்கு முழுமையடா அடையாதது தான் நெல்.
தெரியும். ம்.
ஸோ நெல் வாங்கி அன்னைக்கு வந்துட்டு ஐயர்களுக்கு கொடுங்க. பிராமணர்களுக்கு வந்துட்டு நெல் வாங்கி கொடுக்கறது மிக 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 விசேஷம் அன்னைக்கு மாலை அமாவாசை அன்னைக்கு. ஸோ ஆமாம், நெல் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னீங்கனாலே நீங்கள் வந்துட்டு ஏன் அப்படின்னீங்கன்னா இந்த அரிசி கூட உங்களுக்கு ஒரு சில விஷயம் தான் ஆகும்.
என்ன பயன் சார்?
நெல் வந்துட்டு எல்லாமே பஞ்சபூதத்தில் விளையக்கூடிய ஐட்டம் தான் நெல்.
ஆ.
நீர், நிலம், நெருப்பு, காற்று எல்லாத்துலையும் சேர்ந்து விளையிறது தான் நெல்.
நிலம், காற்று எல்லாமே.
ஸோ இந்த பஞ்சபூதத்தையும் நீங்கள் அந்த டைம் வந்துட்டு தானம் பண்ணுற போல ஒரு அமைப்பு உங்களுக்கு.
ஓ.
ஸோ நெல் வாங்கி அன்னைக்கு யாருக்கு வேணால் கொடுக்கலாம். நீங்கள் கோயிலுக்கு வாங்கி நெல் வாங்கி கொடுக்கலாம். இல்லை நீங்கள் அந்த இது இப்போ தர்ப்பணம் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, நிறைய பேர் வந்துட்டு அந்த கோயில் கோயில் ஒரு சில குளக்கரை அந்த இடத்துல வந்துட்டு ஐயர் இருப்பாங்க. நீங்கள் அவங்க முன்னாடி டோக்கன் போட்டு உட்காந்து பண்ணணும். ஸோ அவங்களுக்கு நீங்கள் வந்துட்டு அந்த காணிக்கை கொடுப்பீங்க.
ம்.
காணிக்கை கொடுக்கும்போது நெல்லை வச்சும் காணிக்கை கொடுங்க. நெல் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அதே போல் அன்னைக்கு மற்ற நாள் உங்களால் முடியுதோ முடியலையோ அன்னைக்கு வந்துட்டு கண்டிப்பாக ஒரு ஐந்து நபர்களுக்கான ஒரு உணவளிங்க.
ம்.
எப்பயுமே சொல்லுவோம், பித்ரு கடன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பசியாற்றுறது தான் பித்ரு கடன். ஸோ அன்னைக்கு ஒரு ஐந்து பேருக்கு, ஜாஸ்தி வேணாம், ஒரு அஞ்சு பேர், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. உங்களால் பெருசாக பண்ண முடியல, ஒரு வெரைட்டி ரைஸ் பண்ணுங்க, ஒரு லெமன் ரைஸ், ஒரு தயிர் சாதம். நான் ஏற்கனவே சொல்லுவேன், லெமன் ரைஸ் தயிர் சாதத்துக்கு ஒரு மகத்துவம் இருக்குது. ஸோ ஒரு ஐந்தே ஐந்து நபர்களுக்கு இந்த மாலை அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக உணவளிங்க. அதே போல் மற்ற இதுக்கு கொடுக்குறீங்களோ கொடுக்கலையோ, அன்னைக்கு பசுமாட்டுக்கு ஒரு நவதானியம் கொடுப்பது மிக விசேஷம்.
ம்.
நான் திருப்பியும் இன்னொரு வாட்டி சொல்றேன், ஏற்கனவே நம்ம சேனல்ல நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன், தயவு செய்து அகத்திக்கீரையை போட்டு திணிக்காதீங்க.
அகத்திக்கீரை.
மாட்டுக்கு வந்துட்டு தவிடு வாங்கி கொடுங்க, மாட்டுக்கு அன்னைக்கு தீவனம் கொடுங்க.
ம்.
நவதானியம் ரொம்ப விசேஷம். அவுத்திக்கீரை கொடுக்கறதுனால நீங்க வந்துட்டு உங்களுக்கு புண்ணியம் வந்து சேர்ந்துன்னு நினைக்காதீங்க. அவுத்திக்கீரை கொடுத்தீங்கன்னா அது உடம்புக்கு தான் ஒத்துக்காம போயிடும். அவுத்திக்கீரை வந்துட்டு it's like a medicine.
ம்.
மாட்டுக்கு நீங்க அதை ஓவரா கொடுங்க, அதை சாப்பிட்டுட்டு அது உடம்புல சரியில்லாம தான் ஆகும் உங்களுக்கு. ஸோ அவுத்திக்கீரையை வந்துட்டு அவாய்ட் பண்ணுங்க. எல்லாரும் அவுத்திக்கீரை கொடுக்காதீங்க. ஒருத்தர் அவுத்திக்கீரை கூட நூறு பேரும் அவுத்திக்கீரை கொடுக்குறாங்க. நான் அதை உங்க சேனல் மூலியமா திரும்ப சொல்லிக்கிறேன், மாட்டுக்கு வந்துட்டு அவுத்திக்கீரை கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்க.
ம்.
தவிடு கொடுங்க, நவதானியம் கொடுங்க, ரொம்ப விசேஷம் நவதானியம். மாலையபட்சம் அந்த மாலை அமாவாசை அன்னைக்கு நவதானியம் கொடுத்தீங்கன்னா நீங்க வந்துட்டு அந்த லக்ஷ்மிக்கே செய்யக்கூடிய ஒரு முழு பலனை வந்துட்டு அது கொடுக்கும் உங்களுக்கு.
அடே. மாலி அமாவாசை அன்னைக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுங்கன்னு நிறைய சொல்லியிருந்தீங்க. தெரியாம கூட இந்த சின்ன தவறை கூட பண்ணிடாதீங்க அப்படின்னா நேயர்களுக்கு என்ன சொல்லலாம் சார்?
அன்னைக்கு நேரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பாக நான் எப்பயுமே சொல்லுவேன், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அழுக்கை வந்துட்டு யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன். அழுக்கு துணி அழுக்கு துணி யூஸ் பண்ணாதீங்க.
ம்.
கண்டிப்பாக மாலை அமாவாசை அன்னைக்கு தர்மம் பண்ணாம இருக்காதீங்க.
ம்.
கண்டிப்பாக தர்மம் பண்ணுங்க. தர்மம் பண்ணாமல் இருந்து விடாதீர்கள். உங்களால எதுவுமே பண்ண முடியல, ஒரு வாழைப்பழம் வாங்கி யாருக்கானா கொடுங்க. ஒரே ஒரு அஞ்சு ரூபா பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி யாருக்கானா கொடுங்க. அதே போல வந்துட்டு யாரையுமே அன்னைக்கு வந்துட்டு உங்களோட வாயில்லாத ஜீவன்கள் சொல்லுவோம் பார்த்தீங்களா, தயவு செய்து மாலை அமாவாசை அன்னைக்கு எந்த ஜீவனையும், மனிதன் மட்டும் கிடையாது, எந்த பிராணிகளையும் அன்னைக்கு வந்துட்டு ஒரு கொடுமைப்படுத்துறதோ திட்டுறதோ வார்த்தையால் அந்த இந்த வார்த்தைகள் அதுங்களுக்கு வந்து பிரயோகம் பண்றதோ செய்யாதீங்க தயவு செய்து.
ம்.
அதே போல அழுக்கு துணி கண்டிப்பாக போடாதீங்க. மாலை அமாவாசை அன்னைக்கு செய்யறது என்னன்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பாக யாருக்கான ஒருத்தர் உணவளிங்க. உங்களால் கண்டிப்பாக முடியலன்னா வாழைப்பழம் சொன்ன பாருங்க, ஒரு வாழைப்பழம், ஒரு பிஸ்கெட்டு, அப்படி இல்லை அப்படின்னா நான் சொன்ன பாருங்க, இந்த வாய் இல்லாத பிராணிகள் உங்களுக்கு மாடு, ஆடு, நாய், பூனை எது வேணா செய்யலாம்.
ம்.
பிராணிகள் ஏதோ ஒரு ஜீவனுக்கு நம்ம உணவளிக்கணும். ஏழு ஜென்மம் எடுக்கிறோம்னு சொல்லுவோம், புரியுதுங்களா? அப்போ இதுவும் ஒரு ஜென்மம் தானே உங்களுக்கு, அதுங்களும் ஒரு ஜென்மம் தானே. ஸோ மனிதன் அடுத்த அது அடுத்த பிரிவில் நம்ம என்னவா இருப்போம்னு நமக்கு கண்டிப்பாக தெரியாது. ஸோ எல்லா விலங்குகளாக இருக்கட்டும், பிராணிகளாக இருக்கட்டும், பட்சிகளாக இருக்கட்டும், அன்னைக்கு பட்சிகளுக்கு உணவளிக்கிறது மிக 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 விசேஷம்
முன்னோர்களுக்கு இந்த மாலி அமாவாசை அன்னைக்கு இந்த விஷயத்தெல்லாம் மறந்துடாதீங்க, கண்டிப்பா பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இத பண்ணா நம்மளுடைய முன்னோர்களுக்கு என்ன நடக்கும் சார்? நமக்கு அந்த விஷயங்கள்ல வாழ்வுல என்ன மாற்றம் கிடைக்கும்?
இருக்கு மேடம். இது ஒரு ச கதையை கூட சொல்லுவாங்க. இப்போ நம்ம முன்னோர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இப்போ வந்துட்டு அந்த நம்ம திதியெல்லாம் கொடுக்குறோம் பாருங்க, அந்த டைம் வந்துட்டு நரகம் எது உங்களுக்கு சொர்க்கம் எதுன்னு டிசைட் பண்ணுறதே இதுதான்.
நம்ம குடுக்குற அந்த ஓ
ஆமாம், திதி தான். ஏன் அப்படின்னீங்கன்னா, பசிக்குதா பசிக்கலையா நாங்கள் கேட்பாங்க ஒவ்வொருத்தர்.
ம்.
தூதுவன் கேட்பான் பார்த்தீங்களா உங்களுக்கு, நீ போ இந்த இடத்துல போய் பாரு அப்படின்வாங்க.
ம்.
அப்போ உங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா நீங்க மாலை அமாவாசைக்கு வந்துட்டு அவங்களுக்கு நீங்க வந்துட்டு எல்லாம் பரி பிரீத்தி பண்ணி பரிகாரம் பண்ணி பூஜையெல்லாம் பண்ணீங்கன்னா அந்த ஆத்மா வந்துட்டு அடுத்த ஸ்டேஜ் பதினாலு ஸ்டேஜ் போகணும், ஒரு ஸ்டேஜ் கிடையாது.
ஓ.
பிரம்மலோகம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அடுத்த ஸ்டேஜை நோக்கி போகும்.
ம் ம்
இங்க வந்து பார்த்து நீங்க ஒண்ணுமே அவங்களுக்கு செய்யலைன்னு வச்சுக்கோங்க, திரும்பி வந்துட்டு நீங்க இருந்த இடத்துலயே தான் இருப்பீங்க. அப்போ வந்துட்டு நம்ம அவங்களோட ஆன்மா சாந்தி அடையுதா, சாந்தி அடையலையா? சாந்தி அடையலை. ஸோ அவங்க சாந்தி அடையுதா அடைஞ்சாதான் உங்களுக்கு வந்துட்டு அவங்க பரிபூர்ணமான அருள் கிடைக்கும்.
ம் ம்
அப்ப நீங்க இன்னொன்னு கேட்டீங்க, மாலை அமாவாசை அன்னைக்கு இன்னும் கண்டிப்பா செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு.
ம்
மாலை அமாவாசை அன்னைக்கு நீங்க மற்ற தெய்வத்தை கும்பிடுறீங்களோ கும்பிடலையோ, கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு மாலை அமாவாசை அன்று மிக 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 முக்கியம்.
ம் குலதெய்வத்துக்கு அன்னைக்கு வழிபாடு பண்ணணும்.
ஆமா, கண்டிப்பா மாலை அமாவாசை அன்னைக்கு மாலை அமாவாசை அன்னைக்கு நீங்க குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு அவசியம் கிடையாது.
ஆ.
குலதெய்வத்தை வழிபாடு பண்ணீங்கன்னா போறோம். குலதெய்வம் நம்ம நினைச்சுப்போம், சார் குலதெய்வத்துக்கு எங்க குலதெய்வத்துக்கு போட்டோலாம் கிடையாது சார், நாங்க வந்துட்டு வேற உருவத்துல கொண்டாடுவோம் சார் குலதெய்வத்தை.
வேற
ஏன்னா நிறைய நிறைய நடை நடைமுறைகள் நம்ம இந்தியாவில் நிறைய இருக்கு நடைமுறைகள். ஒன்றும் தேவையில்லை, ஒரு செப்பு பாத்திரத்தை தண்ணி வச்சிருங்க, அதை வந்துட்டு மாவளையை சுருக்கிடுங்க, அதை குலதெய்வமா நினைங்க, முழு பலன் அது கொடுக்கும்.
ம் ம் ஓ.
தண்ணீர் இருக்கும் இடத்தில் செப்பு பாத்திரம், அந்த பஞ்சலோகம்னு சொல்லுவாங்க.
ம்
இன்னைக்கு ரெண்டு இருக்கும், மேலே வந்துட்டு வெண்கலம், கீழே காப்பர் அப்படின்லாம் பஞ்சலோக பாத்திரம் இருக்கும். இதுல தண்ணி வச்சு மாவளையை சொருகிறங்க, அந்த இடத்துல வந்துட்டு உங்க குலதெய்வம் வந்துடும். அந்த குலதெய்வமா நினைச்சு நீங்க வழிபடுங்க, கண்டிப்பாக உங்க குலதெய்வ அருளும் அன்னைக்கு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கு பாருங்க. நீங்க வந்துட்டு நான் கேட்டீங்க, நல்ல கேள்வி இது, நம்ம பண்ணலனா என்ன அப்படிங்க. பண்ணலனா உங்களுக்கு தடங்கல்கள் ஏற்படும். நான் ஏற்கனவே சொல்லிட்டோம், நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் வழிவகுத்து தான் செஞ்சிருக்காங்க.
ம்
மாதம் மாதம் அமாவாசை, மாத அமாவாசை முடியலையா உன்னால, ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மாலை அமாவாசை, புரியுங்களா?
தை அமாவாசை.
உனக்கு இதையும் நீ பண்ண முடியல அப்படின்னு கேட்டா வாழ்க்கையில தடைகள் தான் ஏற்படும்.
ம்
எல்லாரோட அனுகிரகம், எல்லாரோட நமக்கு அந்த புண்ணியங்கள் வந்துட்டு கண்டிப்பாக தேவை. நீங்க ரூட்டை வந்துட்டு கிளியர் பண்ணிட்டே வரணும். நீங்க கிளியர் பண்ண பண்ண தான் நீங்க அடுத்த ஸ்டேஜ் போகணும். அதே போல நீங்க கிளியர் பண்ண பண்ண தான் நம்ம மூதாதையர்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு போவாங்க.
ம்
அவங்க அடுத்த ஸ்டேஜ் போக போக உங்க வாழ்க்கையில வந்துட்டு முன்னேற்றம் வந்துட்டு வந்துட்டே இருக்கும், ஏறிட்டே இருப்பீங்க நீங்க.
நீங்க மேல
புரியுதுங்களா? எவ்வளவு சயின்ஸ் இருக்கு பாருங்க, எல்லாமே சயின்ஸ் தான். ஸோ நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம வந்துட்டு ஆத்மார்த்தமா செய்யுங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. அன்னைக்கு ஒரு பசுமாட்டுக்கு ஒரு வாழைப்பழம் வாங்கி கொடுத்தீங்கன்னா பெரிய விஷயம் அது. ஒரு பட்சிகளுக்கு அன்னைக்கு வந்துட்டு ஒரு உணவளிச்சிங்க, ஒரு நவதானியம் பட்சிகளுக்கு வாங்கி போட்டீங்க, ஒரு கோதுமை வாங்கி போடுங்க பட்சிகளுக்கு, ரொம்ப பிடிக்கும் கோதுமை பட்சிங்களுக்கு. ஸோ அது வாங்கி போட்டீங்கன்னா பெரிய கைங்கரியம். ஏதோ ஒரு ரூபத்துல வருவாங்க கடவுள். அதாவது எப்ப என்னன்னா கடவுள் டைரக்டா வர மாட்டார்.
யாரோட ரூபத்துல
ஆமா, ஏதோ ரூபத்துல, மனுஷ ரூபேனான்னு வாங்க. கடவுள் எந்த ரூபத்துல வேணா வருவார். ஒரு பட்சி ரூபத்துல கூட வருவார், ஒரு பூனை ரூபத்துல கூட வருவாங்க. ஸோ அந்த மாலை அமாவாசையை ஸ்கிப் பண்ணாதீங்க.
கண்டிப்பா சார்.
அன்னைக்கு உங்களால முடிஞ்ச சின்ன உதவி, பெருசா வேண்டாம். உங்க என்னால இருபது ரூபா தான் முடியுமா போறோம், இருபது ரூபாய்க்கு பத்து வாழைப்பழம் வரும். அந்த பத்து வாழைப்பழம் வாங்கி பத்து பேருக்கு தானம் பண்ணுங்க. இல்லை வாயில்லாத ஜீவனுக்கு கொடுங்க, போதும், அவ்வளோதான்.
வரக்கூடிய இந்த மாலை அமாவாசையில என்ன விஷயங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு ரொம்ப அழகா உங்களோட நேரத்தை செலவு பண்ணி ரொம்ப பயனுள்ள தகவல்களை கொடுத்திருந்தீங்க நேயர்களுக்காக. ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.